ஆன்மாவின் இயல்பை பற்றி கூறிய யமதர்மர் அடுத்து நசிகேதனுக்கு எவ்வகையான மனிதர்களால் ஆன்மாவின் உண்மைத்தன்மையை தன்னுடைய அறிவை கொண்டு அறிந்து கொள்ள முடியாது என்ற விபரத்தை தெரிவிக்கிறார். தனது அறிவை கொண்டு யாரெல்லாம் ஆன்மாவை அறிவதற்கு இல்லை என்று கூறும் பொழுது யமதர்மர் இவ்வாறு கூறுகிறார். தீய செயல்களை தவிர்க்காதவனும் அமைதியற்றவனும் மன ஒருமை இல்லாதவனும் மனதை ஒருநிலைப்படுத்தாதவனும் தன்னுடைய அறிவை கொண்டு ஆன்மாவை அடைவதற்கு இல்லை என்று தெளிவுபடுத்துகிறார். ஆன்மாவை அடைவதற்கு வெறும் அறிவு மட்டுமே துணை போக முடியாது என்பது யமதர்மரின் கூற்று. தீய செயல்களை தவிர்க்காதவன் எனும் பொழுது நாம் செய்யும் செயல்கள் கர்மங்கள் என கூறப்படுகிறது சாஸ்திரங்கள். இந்த கர்மங்கள் என்பது மூன்று வகையாக சாஸ்திரங்கள் வகைப்படுத்துகின்றன. அந்த மூன்று வகையான கர்மங்கள் என்பது காமிய கர்மம், நிஷ்காமிய கர்மம், நிஷித்த கர்மம் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. காமிய கர்மம் என்பது பயனை கருதி செய்யக்கூடிய கர்மங்களை காமிய கர்மம் என்றும், நிஷ்காமிய கர்மம் என்று கூறப்படுவது எந்தவித விருப்பு வெறுப்புகளுமின்றி பயன்களை எதிர்பாராமலும் செய்யப்படக்கூடிய கர்மங்களை நிஷ்காமிய கர்மம் என்றும் கூறுகிறது. இந்த நிஷ்காமிய கர்மம் என்பது நம்முடைய கர்ம வினைகளை நாம் கழித்து கொண்டு பிறவி தலை நீங்குவதற்கு பேருதவியாக இருக்கின்றது. அடுத்து நிஷித்த கர்மம் என்பது சாஸ்திரங்களாலும் சான்றோர்களாலும் எந்த வகையான செயல்களை செய்யத்தக்கதல்ல என்று கூறப்படுகிறதோ அவை விளக்கப்பட்ட கர்மங்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த நிஷித்த கர்மங்களை செய்யாமல் இருப்பவனே தீய செயல்களை தவிர்த்தவனாவான் என்பது யோக வாசிஷ்டத்தின் கூற்றாகும். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தன்னுடைய பகவத்கீதையில் ஒரு ஸ்லோகத்தில் இவ்வாறு கூறுகிறார். எது செய்யத்தக்கது எது செய்யத்தகாதது என்று நிச்சயிப்பதில் நீ சாஸ்திரத்தை பிரமாணமாக கொள்ள வேண்டும். அதை அறிந்து சாஸ்திர விதியால் கூறப்பட்ட தொழிலை செய்ய கடவாய் என்று பகவான் கூறுகிறார். இவ்வாறு தீய செயல்களை தவிர்க்காதவனால் தன்னுடைய அறிவை கொண்டு ஆன்மாவை அறிந்து கொள்ள முடியாது என்பது இந்த ஸ்லோகத்தில் யமதர்மர் நசிகேதனுக்கு கூறும் கூற்றாகும். இதே போன்ற ஒரு கருத்தை முண்டக உபநிஷதமும் கூறுகிறது. முண்டக உபநிஷதம் ஆன்மாவை அறிந்து கொள்ள முடியாதவனின் செயலை பற்றி இவ்வாறு விளக்குகிறது. வலிமையற்றவனாலோ கவனமற்றவனாலோ குறிக்கோளற்ற தவத்தை செய்பவனாலோ இந்த ஆன்மா அடையப்படுவதில்லை என்று கூறுகிறது. அடுத்து அமைதியற்றவனால் ஆன்மாவை அறிந்து கொள்ள முடிவதில்லை என்பதும் யமதர்மரின் கூற்றாகும். மனம் அமைதி பெறாத ஒருவனால் ஆன்மாவை அடைய முடியாது. மன அமைதி என்பது மனம், புத்தி, அகங்காரம் என்ற சித்தம் முழுமையாக தன்னுடைய ஆத்மாவின் கட்டுப்பாட்டுக்குள் வருவதாகும். இவ்வாறு ஒருவனுடைய சித்தம் முழு அமைதி பெறாவிடில் அவனால் இந்த ஆன்மாவை அறிந்து கொள்ள முடியாது. இந்த மன அமைதி பற்றி நாம் கூறும் பொழுது தெய்வத்தின் குரல் புத்தகத்தில் மகா பெரியவர் சித்த சுவாதீனம் இல்லாதவர்களையும் மனிதர்களையும் ஒற்றுமைப்படுத்தி ஒரு கருத்தை கூறுவார். அதாவது ஒருவனிடம் ஒரு கையில் ஒரு கோலை கொடுத்து அதை ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை பிடித்திருக்கும்படி கூறினால் அவனால் பிடித்து கொண்டிருக்க முடியும். ஆனால் அதே கோலை ஒரு சித்த சுவாதீனம் இல்லாதவனிடத்தில் கொடுத்தால் அவனால் அதனை சிறிது நேரம் கூட பிடித்திருக்க முடியாது. அவனுடைய சித்தத்தின் களங்கத்தினால் அவனால் அதை பிடித்திருக்க முடியாது. அதே போன்று மனிதனும் ஏதாவது ஒரு பொருளை மனதில் தியானிக்க கூறினால் அவனால் முழுமையாக தியானத்தில் ஈடுபட முடிவதில்லை. அப்பொழுதுதான் மனம் எங்கெங்கோ வேறு வகைகளில் சென்று அவனை அமைதி இல்லாதவனாக ஆக்குகிறது. இப்படி இருக்கும் பொழுது ஞானிகளுக்கு சாதாரண மனிதர்களின் மனம் அடங்காத போது அவர்களும் சித்த சுவாதீனம் இல்லாதவர்களாகவே கருதப்படுவார்கள் என்று தெய்வத்தின் குரலில் மகா பெரியவர் கூறுகிறார். அடுத்து மன ஒருமை இல்லாதவனும் மனதை ஒருநிலைப்படுத்தாதவனும் என்று யமதர்மர் குறிப்பிடுகிறார். இவ்வாறு குறிப்பிடும் பொழுது மன ஒருமை இல்லாதவனால் தன்னுடைய ஆன்மாவை அறிந்து கொள்ள இயல்வது கடினம் என்றும், மனதை ஒருநிலைப்படுத்தாதவனுக்கும் இதே நிலைதான் என்றும் கூறுகிறார். மனதை ஒருநிலைப்படுத்துதல் எனும் பொழுது பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கீதையில் கூறிய வாசகங்கள் மிக அற்புதமாக நமக்கு இதனை தெளிவுபடுத்துகிறது. மனதின் சஞ்சலத்தை பற்றி அர்ஜுனன் பகவானிடம் இவ்வாறு கேட்கிறார். கண்ணா, மனம் சஞ்சலமுடையது, தவறும் இயல்பினது, வலியது, முரணுடையது. அதனை கட்டுப்படுத்துதல் என்பது காற்றை கட்டுப்படுத்துவது போல மிகவும் கஷ்டமான செயலாக தோன்றுகிறது என்று கூறுகிறார். அப்போது இதற்கு பகவான் கூறுகிறார், பெருந்தோளோய், மனம் கட்டுதற்கு அரியதுதான். ஆனால் குந்தியின் மகனே, அதனை பழக்கத்தாலும் விருப்பமின்மையாலும் கட்டிவிடலாம். அதாவது அபியாசத்தாலும் விருப்பமின்மையாலும் வைராக்கியத்தாலும் இந்த மனது கட்டுப்படுத்துவதற்கு உரியதுதான் என்பது பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் கூற்றாகும். எங்கெங்கே மனம் சஞ்சலமாய் உறுதியின்றி உழல்கிறதோ அங்கங்கே அதனை கட்டுப்படுத்தி ஆத்மாவுக்கு வசமாக்கிக் கொள்க என்பது பகவானின் கூற்றாகும். பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கும் பொழுது இவ்வாறு கூறுகிறார். இப்படி மனதை ஒருமுகப்படுத்தப்படாத ஒரு நிலையில் மனிதனால் ஆன்மாவை அறிந்து கொள்ள முடிவது இல்லை. இவ்வாறு ஒருவன் வெறும் தன்னுடைய அறிவை கொண்டு மட்டுமே ஆன்மாவை அடைந்துவிட முடியாது என்பது இந்த ஸ்லோகத்தில் யமதர்மர் நசிகேதனுக்கு கூறும் அறிவுரையாகும். இவ்வாறு இந்த ஸ்லோகத்தில் தீய செயல்களை தவிர்க்காத ஒருவனாலும் அமைதியற்ற சித்தத்தை உடைய ஒருவனாலும் மன ஒருமை இல்லாதவனாலோ மனதை ஒருநிலைப்படுத்த முடியாதவனாலோ தன்னுடைய அறிவை கொண்டு இந்த ஆன்மாவை அறிந்து கொள்ள முடியாது என்பது யமதர்மர் நசிகேதனுக்கு விளக்குகிறார்.